Jana Nayagan படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றது தான் விஜய் ரசிகர்களுக்கும் சினிமா லவர்ஸுக்கும் இருந்த ஒரு பெரிய கேள்வி. இன்றைக்கி டிவிஷன் பெஞ்சில் ஜனநாயகனுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. இன்றைக்கி டிவிஷன் பெஞ்ச் கொடுத்துருக்கக்கூடிய உத்தரவு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி நீதிபதி பி டி ஆஷா அவர்களுடைய உத்தரவை ரத்து செய்தும் மீண்டும் இந்த வழக்கை வந்து அவர்களே விசாரிப்பதற்கும் அனுமதி கொடுத்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. குறிப்பாக இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஎஃப்சியுடைய மேல்முறையீடை நாங்கள் ஏற்கிறோம், சிபிஎஃப்சிக்கு போதுமான கால அவகாசம் வந்து பதில் மனு தாக்கல் செய்வதற்கும் பதிலளிப்பதற்கும் நீங்கள் அவகாசம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவோட நீதிபதி பி டி ஆஷா அவர்களே இந்த வழக்கை மீண்டும் விசாரிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Jana Nayagan படத்தை பொறுத்தவரையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம். விஜய் ரசிகர்கள் அனைவரும் எதிர்பார்த்த ஒரு படம். ஏன்னா விஜயினுடைய கடைசி படம்னு சொல்லிட்டு வந்த படம். ஸோ இந்த படம் வந்து பல நெருக்கடிக்குள்ளானது. இதில் வந்து அரசியல் அழுத்தமெல்லாம் இருக்குது அப்படின்னு நிறைய விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுருக்கு. தனி நீதிபதியுடைய உத்தரவை பொறுத்தவரையில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சிபிஎஃப்சி உடனடியாக Jana Nayagan படக்குழுவுக்கு சென்சார் இஷ்யூ பண்ணுங்க அப்படின்னு ஜனவரி ஒன்பதாம் தேதியே சொல்லியிருந்தாங்க. அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா டிவிஷன் பெஞ்சில் சிபிஎஃப்சி சார்பில் ஒரு மேல்முறையீடு செய்யப்படுது. அந்த மேல்முறையீட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு எங்கள் தரப்பு விளக்கங்களை பதிலை கொடுப்பதற்கு நேரம் கொடுக்கல தனி நீதிபதி, அதனால் இந்த வழக்கை வந்து நீங்கள் விசாரிக்கணும், அதே நேரத்தில் தனி நீதிபதியுடைய உத்தரவை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையோடு அவங்க வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் உடனடியாக இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. டிவிஷன் பெஞ்சு இந்த வழக்கை விசாரித்தார்கள். விசாரிக்கும் பொழுதே Jana Nayagan படக்குழு என்ன பண்ணாங்க அப்படின்னா, டிவிஷன் பெஞ்சு இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றம் வந்து ஆல்ரெடி டிவிஷன் பெஞ்சு இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க, அங்கே ஒருவேளை உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு திருப்பி வரலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்போ Jana Nayagan படக்குழுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாய்ப்புகள். முதல் வாய்ப்பை பற்றி பேசணும் அப்படின்னா, முதல் வாய்ப்பை பொறுத்தவரையில் சிபிஎஃப்சியோட சமரசமாக போகுது. இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோவில் நான் பேசியிருப்பேன். சிபிஎஃப்சியை பொறுத்தவரையில் ஒரு இண்டிபெண்ட் பாடி. ஸோ இப்போ அவர்கள் வந்து அவர்களுடைய அதிகாரத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒருவேளை Jana Nayagan படத்திற்கு ஆதரவாகவே தீர்ப்பு வந்திருந்தாலும் கூட உடனடியாக சிபிஎஃப்சி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடுக்கு போயிருப்பாங்க அப்படின்றது தான் கள யதார்த்தம். அப்போ தொடர்ச்சியாக நம்ம வந்து சிபிஎஃப்சியோட ஃபைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து தீர்வு அப்படின்றது இம்மீடியட்டாக கிடைக்காது. இது வந்து ஒரு லாங் லீகல் பேட்டிலாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ Jana Nayagan பொறுத்தவரையில் இம்மீடியட்டாக அந்த படம் ரிலீஸ் ஆனால் விஜயனுடைய ஃபேன்ஸுக்கு இது ஒரு கொண்டாட்டம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பொலிட்டிக்கல் மெசேஜும் இருக்குது. இப்போ இன்னும் ஒரு சில மாதங்களில் தேர்தல் நடக்க இருக்கிறதுனால விஜயனுடைய இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு மொமெண்டம் அப்படின்றது விஜய்க்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அதனால வந்து இந்த படம் இம்மீடியட்டாக ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா சிபிஎஃப்சியோட சமரசமாக போய் அவங்க சொல்கிறத கேட்டுட்டு இந்த படத்தை வந்து எப்படியாவது ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, இது ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் டிவிஷன் பெஞ்ச் எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கலை, மீண்டும் இந்த வழக்கை வந்து தனி நீதிபதிக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க, அப்போ இது ஒரு காலம் கடத்தக்கூடிய ஒரு முயற்சியாக இருக்கும், ஸோ இதில் வேறு ஏதாவது அழுத்தங்கள் இருப்பதாக நாங்கள் நினைக்கிறோம், அதனால் இந்த படத்தை வந்து இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போனால் ஒருவேளை நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை விசாரித்து ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே சிபிஎஃப்சி வந்து இந்த படத்தை பார்த்து அதுக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தன்னாட்சி கொண்ட அமைப்புகள், இண்டிபெண்ட் பாடிஸை வந்து சுப்ரீம் கோர்ட் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் டைரக்ட் பண்ணுவாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்போ நீதிமன்றம், சிபிஐ, இடி, ஐடி இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தன்னாட்சி கொண்ட ஒரு அமைப்பு. ஸோ அந்த அமைப்பை வந்து ஹேண்டில் பண்ணும்போது இன்னும் வந்து ஒரு கோஷியஸாக வந்து நீதிமன்றம் ஹேண்டில் பண்ணும் அப்படின்றத பார்த்துருக்கோம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படின்றது இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான். இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் தேர்தலுக்கு முன்பு வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது தான் கல யதார்த்தம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பிப்ரவரி நான்காவது வாரத்தில் வந்து தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நான்காவது வாரம் இல்லைனாலும் மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் தேதி அப்படின்றது நிச்சயமாக அறிவிக்கப்பட்டுரும். ஒன்ஸ் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டால் எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அமலுக்கு வந்துடும். விஜயை பொறுத்தவரையில் ஒரு நடிகர் மட்டுமல்ல, அவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராகவும் இருப்பதனால அவருடைய இந்த Jana Nayagan படம் அப்படின்றது தேர்தலுக்கு முன்பு ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு. இப்போ Jana Nayagan படத்தை பொறுத்தவரையில் இதில் அரசியல் அழுத்தம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் பர்சனலாக நினைக்கிறேன். ஏன்னா Jana Nayagan படம் அப்படின்றது ஒரு அனதர் ஃபிலிம் தான். ஸோ விஜயினுடைய கடைசி படம், அதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் பில்ட் ஆகுது. இப்போ ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா விஜய் எப்படியாவது பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு டெல்லி பாஜக தலைமை வந்து நினைக்கிறாங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகள், முயற்சிகள்லாம் தொடர்ச்சியாக மேல்மட்ட அளவில் நடந்துட்டுருக்கு அப்படின்ற ஒரு பேச்சுகள் அப்படின்றது பொதுத்தளத்தில் நம்ம பார்க்க முடியுது. இதற்கிடையில் விஜய் வந்து இரண்டு முறை கரூர் துயர சம்பவம் தொடர்பான சிபிஐ விசாரணைக்காக டெல்லி போயிட்டு வந்துட்டார். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் என்டிஏ அலைன்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பிரதமர் மோடியினுடைய வருகை மூலமாக ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. விஜயையும் எப்படியாவது இந்த அலைன்ஸ்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்றது தான் தொடர் முயற்சியாக இருந்ததாக விமர்சிக்கப்படுது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் அவருடைய செயல் வீரர்கள் கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா எந்த அழுத்தம் எனக்கு கிடையாது, என்னை யாரும் அழுத்தம் கொடுத்த முடியுமா அப்படின்றதெல்லாம் அவர் கொஸ்டின் பண்ணியிருந்தார். இருந்தாலும் பப்ளிக் வியூவில் விஜய்க்கு வந்து பாஜக அழுத்தம் கொடுக்குறதோ அப்படின்ற கேள்வியும் வருது. Jana Nayagan படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது, பராசக்தி படம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது.
ரெண்டு படத்துக்குமே வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போகணும் அப்படின்றது தான் சிபிஎஃப்சியுடைய ரெக்கமெண்டேஷனாக இருக்குது. ஸோ இப்போ பராசக்தி படக்குழுவை பொறுத்தவரையில் ரிவைசிங் கமிட்டிக்கு போகிறாங்க. இம்மீடியட்டாக அந்த படத்தை வந்து ரிவைசிங் கமிட்டி கரெக்ட் பண்ணி கொடுத்து அந்த படம் வந்து பத்தாம் தேதி ரிலீஸ் ஆயிடுது. வேறஸ் Jana Nayagan படம் வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போகல. இப்போ ரிவைசிங் கமிட்டியுடைய ரூல்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒம்பது பேர் கொண்ட குழு வந்து ரிவைசிங் கமிட்டியில் படம் பார்ப்பாங்க. அதற்கு வந்து ஒரு இருபது நாள் கூட ஆகலாம் அப்படின்ற மாதிரியான தகவல்களை சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தை பொறுத்தவரையில் பெரிய ஸ்கேலில் எடுத்ததுனால இந்த படக்குழு என்ன செய்கிறாங்கன்னா, இது வந்து சரியான ப்ரொசீஜராக இல்லை, நம்ம பேசாமல் நீதிமன்றத்துக்கு போகலாம். இவங்களுடைய கம்யூனிகேஷன் அப்படின்றது டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா எந்த வகையிலையும் இல்லை அப்படின்றப்ப படக்குழுக்கு ஒரு பயம் வருது. அதனால தான் வந்து அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போகிறாங்க அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. Jana Nayagan படத்தில் வந்து அரசியல் அழுத்தம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அரசியல் அழுத்தம் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தினுடைய இணை அமைச்சராக இருப்பவர் வந்து எல் முருகன். எல் முருகனுடைய டெல்லி இல்லத்தில் வந்து பொங்கல் விழா கொண்டாடுறாங்க. அதில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி கலந்துக்கிறாரு. பராசக்தி படக்குழு வந்து சிறப்பு விருந்தினராக அதில் கலந்துக்கிறாங்க. அப்போ ஒரு பாரபட்சம் அப்படின்றது ஜனநாயகனுக்கு காட்டப்பட்டு இருக்கிறதோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பராசக்தி குழுவை பொறுத்தவரையில் அவங்க வந்து திமுகவோட பேக்கிங்கோட தான் வர்றாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக இந்த ப்ராசஸ் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. Jana Nayagan படத்துக்கு மட்டும் இந்த ப்ராசஸ் வந்து இழுத்தடிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நீதிமன்றத்தில் Jana Nayagan படம் தொடர்பான வழக்கில் நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து தேர்தலுக்கு முன்பு வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத பற்றியும் பேசியிருக்கோம். அடுத்து Jana Nayagan படத்திற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பேசியிருக்கோம். இதில் பொலிட்டிக்கலாக என்னென்ன ப்ரெஷர் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பேசியிருக்கோம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.